ஹலோ மக்களே, நம்ம சரிகமாப்பாவில் யோகஸ்ரீ பாடின பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. சூப்பராக வாய்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே கொடுத்துருந்தாங்க. நல்லாவே பாடியிருந்தாங்க. எல்லாருமே உண்மையாலுமே சூப்பராக பாராட்டியிருந்தாங்க. ஸ்ரீனி சாரு, சைதவி மேம், ஸ்வேதா மேம்லாம் பாராட்டியிருந்தாங்க. சிவகார்த்திகேயன் சாரும் பாராட்டிகிட்டு இருந்தார். ரொம்ப பாராட்டினாங்க. அருமையாக பாடுற யோகஸ்ரீ, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு ரவுண்டுமே சூப்பராக பாடியிருந்தாங்க யோகஸ்ரீ. ஃபஸ்ட் ரவுண்ட் பாடலும் நல்லா பாடியிருந்தாங்க. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்ற பாடல் பாடியிருந்தாங்க. செகண்ட் பாடலும் பாடியிருந்தாங்க, நல்ல பாடல். டைட்டில் வின்னராக வருவாங்கன்ட்டு நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆனால் வந்து தினேஷ் குட்டி தான் டைட்டில் வின்னராக வந்தாங்க. ஃபஸ்ட் ரன்னராக யோகஸ்ரீ வந்தாங்க. வந்ததுமே ஸ்டேஜில் வந்து யோகஸ்ரீ அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அர்ச்சனா மேமும் கூட சேர்ந்து அழுக ஆரம்பித்தாங்க. எதுக்காக அழுகிற யோகஸ்ரீ அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் கூரை வீட்டில் இருக்கிறோம், மழை பெஞ்சால் கூட ரொம்ப நனைஞ்சிடுவோம், வீடு ஃபுல்லாகவே ஒழுகும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போது இதை கேட்டுட்டு இருந்தவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, நாமக்கல் சேர்ந்தவர் பிரதீப்புன்றவர், நான் வந்து யோகஸ்ரீக்காக ஆயிரத்தி எழுநூறு சதுரடியை கிஃப்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் ஸ்டேஜில் ஏறி வந்து கிஃப்டாகவே ஆயிரத்தி எழுநூறு சதுரடிக்கான ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கான ப்ராசஸ் இப்போ நடந்துகிட்ருக்கும். அதே போல் அவங்க அப்பாவுக்கு வந்து கேஏஜி மூலிமா, டைல்ஸ் நிறுவனத்து மூலிமா வேலையும் கிடச்சிருக்கு யோகஸ்ரீக்கு. சிவகார்த்திகேயன் சாரும் யோகஸ்ரீயை ரொம்பவே விஷ் பண்ணார், பாராட்டினார். சூப்பராக பாடுற அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணாங்க. அதனால யோகஸ்ரீ வந்து ரொம்ப ஃபீலாக இருந்தாங்க. எல்லாருமே நினை அவளோட நம்ம எதிர்பார்த்தோம் டைட்டில் வின்னர் யோகஸ்ரீ கண்டிப்பாக வருவாங்கன்ட்டு. பட் இருந்தாலும் ஃபஸ்ட் ரன்னராவது வந்திருந்தாங்க. திவினேஷ் குட்டி டைட்டில் வின்னர் ஆனதும் ஹாப்பி தான். இவங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு சதுரடி கிஃப்டாக வந்ததும் ரொம்பவுமே சந்தோஷம். பட் இவங்க கண் கலங்குன யோகஸ்ரீ நம்மளுக்கே கண் கலங்கிடுச்சு அந்த டைமில். அந்தளவுக்கு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்க. பாட்டெலாம் அருமையாக பாடினவங்க யோகஸ்ரீ. சிவகார்த்திகேயன் சாரே நம்ம யோகஸ்ரீயை கட்டி பிடிச்சிக்கிட்டு, ஃபீல் பண்ணாதம்மா, கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நீ ஜெயிச்சுட்டே வருவ அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணார். ஃபஸ்ட் ரன்னர் ஆஃப் யோகஸ்ரீ அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணார். Thank you for videos.